வணக்கம் விவசாய நண்பர்களே. இந்த நர்சரியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ஜாஸ்மின் நர்சரி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து இப்போ ஸ்டாக்கை வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் நாற்று இருக்குது. பாருங்கள், இது பூரா ஒரு வருஷம் நாற்று. ஒரு வருஷம் நாற்றுல மட்டும் இந்த அளவுக்கு பூ இருக்கும் பாருங்கள். செடி ஃபுல்லாமே பூவாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஒரு வருஷம் நாற்றுல மட்டும்தான் இந்த மாதிரி பூவோட அரும்போடே இருக்கும். இந்த மாதிரி நாற்று உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு வராது. மார்க்கெட்டுக்கு வர்றது பூரா மூணு மாதம் நாற்று வரும் உங்களுக்கு. இந்த நாற்றை கொண்டு போய் வச்சீங்கன்னா ரெண்டு டு மூணு மாதத்துல உங்கள் பலன் தரும். நல்லா பூ பூக்கும், ஈல்டும் நல்லாயிருக்கும். எல்லா மல்லிகைப்பூ செடிங்க பூக்குமா கேட்டியா பூக்காது. ஒரு சில தாய் செடியிலேருந்து நாங்கள் பதியம் பண்ணி போட்டது மட்டும் இந்த அளவுக்கு அதிகமான ஈல்டு வரும். செடி ஃபுல்லாகவே அரும்பு பூவோடு தான் இருக்குது பாருங்கள். பூவோட சைஸும் உங்களுக்கு பெருசாக இருக்கும், மார்க்கெட்டில் வேல்யூவாக இருக்கும், உங்களுக்கு நல்ல ரேட் போகும். உங்களுக்கு நாற்று தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மேலே என்னோடய நம்பர் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து தமிழ்நாடு அதர் ஸ்டேட்டு எல்லா இடமும் அனுப்பிட்டுருக்கோம். தமிழ்நாடு முழுக்க அனுப்பிட்டுருக்கோம், எல்லா மாவட்ட மாநிலத்துக்கு. உங்களுக்கு நாற்று தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், தேவைன்னா கால் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு.